Sathiyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
Mayiladuthurai கூரை நாட்டில் உள்ள சுயம்பு செல்வ விநாயகர் கோவில் மற்றும் கனக துர்க்கை அம்மன் கோவிலில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு நடத்தினர். மயிலாடுதுறை கூரைநாடு புனிகீஸ்வரர் கோவில் வடக்கு வீதியில் அப்பகுதி மக்களின் இஷ்ட தெய்வமான சுயம்பு செல்வ விநாயகர் மற்றும் கனக துர்க்கையம்மன் கோவில் அமைந்துள்ளது. இப்பகுதியில் பிரசித்தி பெற்ற கோவிலின் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேக யாகசாலையில் மகா பூர்ணாகதி செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்ட பின்னர் பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கடங்கள் புறப்பாடு செய்யப்பட்டது. அவற்றை சிவாச்சாரியார்கள் தலையில் சுமந்து கோவிலை சுற்றி வந்து விமான கும்பத்தை அடைந்து விமான கலசத்தில் புனித நீர் வார்த்து மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் பொதுமக்கள் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு வழிபாடு நடத்தினர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்தரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.